ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்மம் காலபுருஷனுக்கு இது ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா முதல் 14 நாட்கள் கும்பத்தில் இருக்கிறார், சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். அப்போ சூரியன் சனிக்கு ஆகாது, அது ஏற்கனவே அது ஆகாத வீடு, ஆகாத கிரகத்தோடையும் சேர்ந்திருக்கிறார். அப்படின்னும் போது இந்த முதல் 14 நாட்கள் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது மகம், பூரம், உத்தரம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் மிக மிக விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். முதல் 14 நாட்கள் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஏன்னா உங்களுக்கு அப்கோர்ஸ் அது 7ஆம் இடமா இருந்து நல்ல இடம்தான், இருந்தாலும் அது பகை வீடு. அது மட்டுமல்ல, பகை கிரகமான சனி பகவானும் இருப்பது சரியில்லை. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் சமூகத்தில் ஏதோ நல்லது செய்கிறேன்னு நீங்கள் போவீங்க, இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு கட்சியில் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டுவிடும். இல்லை நண்பர்களுக்கு உதவுறேன்னு போவீங்க, ஏதாவது மூக்க உடச்சிக்கிட்டு வரக்கூடிய, இல்லை ஏதாவது அவச்சொல்லி வாங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். கூட்டு தொழில் செய்வீங்க, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ரொம்ப பிரச்சனை இருக்கும். அப்போ எப்படி கூட்டு தொழில் சிறந்து போவோம்? கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தால். அது மட்டும் இல்லை, முதல் பாயிண்ட்டு ஒய்ஃபு, மனைவிக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போவோம். ஆனால் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம்னு அடுத்தது நான் சொல்லுவோம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்கிறோம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், ஏன்னா நீங்கள் வந்து சூரியன் நம்பர் 1, நீங்கள் எங்கேயும் வந்து யாருக்கும் தலை வணங்க மாட்டீங்க, கௌரவமே பிரதானம் நினைக்கக்கூடியவர்கள். அதனால் உங்களை பொறுத்து பொசு பொசுன்னு கோபம் வேறு வரும். பொது வட்டார பழக்க வழக்கம், அதாவது ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், இப்படி ஒரு ஆன்மீகமாக கூட இருக்கலாம், கோயில் வளாகமாக கூட இருக்கலாம். பொது இடங்களில் அறிமுகம் இல்லாத இடங்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக, இப்போ நபர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அறிமுகம் ஆனாலும் நீங்கள் அவங்ககிட்டையும் கேஷுவலாக வார்த்தையை விட்டு ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வார்த்தையை விடணும்னு இல்லை, உங்களுக்கு இப்போ டென்ஷன் இருக்கும். உங்களை அதாவது என்னென்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதால சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு இல்லாமல் சென்றவிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க. அதுதான் நடக்கும் முதல் 14 நாள். சரி, அதுக்கப்புறம் இருக்காதா அப்படின்னா அதுக்கப்புறம் சூரியன் போய் உங்களுக்கு 8ஆம் இடம் போயிடுறார். 8ஆம் இடமும் நல்ல இடம் கிடையாது. பட் 8க்குரிய குரு அங்கே ஆட்சி பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதால சமூகம் is better than நத்திங்கிற மாதிரி கொஞ்சம் பரவாயில்லை. இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எச்சரிக்கையோடு செயலாற்றக்கூடிய ஒரு மாதம். ஆனால் 10ஆம் வீட்டு அதிபதியான 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்சநிலை பெறுகிறார். பரிவர்த்தனை யோகத்தில் 10ல் வந்து ஆட்சி பீடத்தில் உட்கார்றார். அப்போ உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நீங்கள் ஒரு மாதிரி, அதாவது எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலை இருந்தாலும், ஏன்னா 7ல் சனி இருந்தால் இப்போ விரோத மனப்பான்மை வரும், சென்ற இடமெல்லாம் விரோத மனப்பான்மை இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிப்பீங்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. சரித்திரம் படைப்பீர்கள். தொழில் வந்து அமக்கலமாக இது நாள் வரைக்கும், ஏங்க அவர் 10 கூடிய சுக்கிரன் அவர் என்னங்க அந்த 3 மாத காலம் தாங்க இருக்கிறார் இந்த தடவை. அதுவும் அவர் மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய குரு இங்கே இருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார். அப்போது சுக்கிரன் சூப்பர் இல்லைங்களா? 10 குடியின் உச்சம் பெறுவதும் சிறப்பு, 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவதும் சிறப்பு. அப்போ தொழில் ரீதியாக இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு ஓஹோன்னு இருக்கும். தொழில் நல்ல உன்னத நிலை செல்லும். சாதாரண கேஷுவலாக நீங்கள் தொழில் பண்ணுவீங்க, நல்ல வாடிக்கையாளர்களை நிறைய வருவாங்க, வியாபாரம் ஆகும், நல்ல லாபத்தை ஈட்டும். ஏன்னா நடைபாதை வியாபாரியாக இருக்கலாம், நடைபாதையில் கடை போட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுறவங்க, காய்கறி பழம் இது போன்ற அன்பர்கள், இவங்களுக்கும் நல்ல லாபத்தை ஈட்டுமா? கண்டிப்பாக லாபத்தை ஈட்டும். பாருங்கள். அதனால் 2ஆம் இடத்தை குரு பார்க்குறதால நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக வருமா? கண்டிப்பாக வரும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லணும்.
ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். வாக்கினை கொண்டு செயல்படும் அன்பர்கள், இந்த சிம்மராசி அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அன்பர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர் டைம், நல்ல அருமையாக இருக்கும். ஒரு சொல் வெல்லும். வந்து ஏதாவது ஒரு வார்த்தை ஜோசியர் சொல்கிறது அப்படியே பலிக்கும், அந்த நல்ல இதுவாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க. அதே நேரத்தில் வக்கீல் இருக்கார், அவர் வழக்கறிஞர் ஒரு வழக்கை வாதாடுறாருன்னு சொன்னால் அதில் சக்ஸஸ், அவருடைய வாத திறமையால் அவர் அதில் வின் பண்ணுறாருன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு ரேட்டிங் கூடும். பொதுமக்களிடம் நல்ல ஒரு கருத்து, ஒப்பீனியன் நல்லா கிடைக்கும். நல்லா சிறப்பாக செயல்படுறாருன்னு அவரை தேடி நிறைய பேர் வருவாங்க. இது ஆசிரியர் எல்லாரும் வாக்கினை யார் தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பேங்க் பேலன்ஸ் உயரும், வங்கி கையிருப்பு உயரும் அப்படின்னு சொல்லணும். மூணாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கார். இளைய சகோதர சகோதரிகளுடைய நிலையும் மிக சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களும் சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப அதனால் அனுகூலம். அது அஃபிஷியலாக இருக்கலாம், டொமஸ்டிக்காக இருக்கலாம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் தரவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் சிறப்பான. ஏன்னா அது செவ்வாயுடைய வீடாக இருக்கிறதால கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை இந்த மாதம் ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுவீங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு கட்ட அற்புதமான காலமா, அற்புதமான காலம். அஞ்சாம் இடத்து அதிபதி 10க்கு வரார். பரிவர்த்தனை யோகத்துக்கு அவர் 8க்கு போய் ஆட்சி பெறுகிறார். அப்போது பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான காலம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பஞ்சாயத்துன்னு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பஞ்சாயத்தில் நீங்கள் தான் வின் பண்ணுறீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஏழாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்கள், குறை ஒன்றும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், சூரியனும் ராசிநாதனும் போகிறார். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், நல்லது பண்ணுறேன்னு போயிட்டு நீங்கள் போய் எசுகு பிசுகாக ஏதாவது பிரச்சனைகளை வாங்கிட்டு வரக்கூடிய நிலை இருக்குது. அதாவது அவ பெயரோ அவ சொல்லோ இல்லை இப்போ பொருளாதார இழப்போ கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி. அதனால் வெளிநாடு போகிறீங்கன்னு ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா தாராளமாக கிளம்புங்க. வெளிநாடு போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டை சனி பார்ப்பது என்பது தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தையினுடைய தொழில் நலிவு. முதல் 15 நாள் சூரியன் சனி ஒன்றா இணைகிறாங்க, அதுவே ஒரு மைனஸ் தான். அதுக்கப்புறம் 8க்கு போனாலும் மைனஸ் தான். 8ஆம் இடமா குரு வீடு சமூக பெட்டர் இருந்தாலும் 9ஆம் வீட்டை சனி பார்க்கறதால தந்தையினுடைய நிலை இந்த மாதம் சரியில்லாத நிலை. உடல்நிலையாகட்டும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ஆகட்டும், அவருடைய எந்த ஒரு நிலையும் அவருக்கு வந்து சிறப்பாக இல்லை. அவரால் உங்களுக்கு நல்லது நடக்குமான்னா அவருக்கே நீங்கள் உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சந்தோஷமாக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக அமையும். தொழில் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கடனை உடனே வாங்கி தொழிலை புதுசாக நீங்கள் ஃபார்ம் பண்ணலாம், தொழில் உருவாக்கலாம், நல்லா சிறப்பாக செல்லும். ஏற்கனவே செய்கிற தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், கடனை வாங்கி, இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட இன்னொரு தொழில் கூட ஆரம்பிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 3 மாத காலம், நம்ம ஒரு மாத பலன் தான் சொல்கிறோம். சுக்கிரனும் குருவும் 3 மாத பரிவர்த்தனை இருக்கிறதால இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த 3 மாதம் அடிச்சிக்க முடியாது. உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தில் செவ்வாய் வருகிறார். 11ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கிறார். அவர் வக்ரகதியில் வேற இருக்கார். அப்போ 2க்கும் 11க்கும் உடையவர் வக்ரகதியில் இருக்கிறதால கொஞ்சம் ஃபினான்ஷியல் ரீதியாக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதாவது யாராவது கேட்டால் கடன் கேட்குறாங்க, இல்லை கொடுத்து உதவணுன்னா பார்த்து செய்யுங்க. செவ்வாய் 11ல் இருக்கிறதால உங்களுக்கு வீடு சம்பந்தமாக, பில்டிங் சம்பந்தமாக, நிலம் பூமி சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் வந்து நல்லது நடக்கும். மூத்த சகோதரர் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மார்ச் 29 அமாவாசை திதி வருகிறது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. 31 நாளில் 6 நாள் சந்திராஷ்டமம். 1, 2, 3 ஆரம்பத்தில். மாத கடைசியில் 28, 29, 30 சந்திராஷ்டமம். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா சோதனமாக நடந்துப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் ஜாக்கிரதையாக இருங்க. ஃபைனான்ஸு தொழிலாக செய்கிறவங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பல நன்மைகள் நடக்கும், நல்லது நடக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும் மற்றபடி இப்போ இடம் வாங்க, வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.